அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மத், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அன்றாட எமது வாழ்க்கையில் உள்ள திக்ருகளில் நாம் பேணி இருக்கக்கூடிய திக்ருகளில் உள்ளதுதான் ஐங்கால தொழுகைக்கு பின்னால் நாங்கள் சொல்லக்கூடிய தஸ்பீஹ், தஹ்மீத், தக்பீர். முப்பத்தி மூன்று முறை நாங்கள் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று முறை சொல்கிறோம். அதை நூறாக பூர்த்தி செய்வதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நாங்கள் சொல்கிறோம் தொழுகையில், ஐங்கால தொழுகைக்கு பின்னால். இப்படி ஒருவர் சொன்னால் ஊஃபிரத் ஹதாயாஹு வ இன்கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், ரவாஹு முஸ்லிம். கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அது மன்னிக்கப்படும் சிறு பாவங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி என்றால் ஐங்கால தொழுகைக்கு பின்னால் சிறிது நேரம் அமர்ந்து சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று முறை, மொத்தம் தொண்ணூத்தொன்பது, நூறு பூர்த்தியாகுவதற்காக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொன்னால் கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் அவைகளை மன்னிப்பான். இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் சிறு பாவங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் தாலா எமது பாவங்களை இந்த அமலினூடாக மன்னித்தருள் புரிவானாக.